அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு இரண்டாம் இடம் கிரகங்கள். ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடம் சொல்லப்படுகின்ற இடம் பொதுவாக எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருக்கணும். இரண்டாம் அதிபதியும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருக்கணும். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இரண்டாம் இடம் தான் குடும்பம், தனம், வாக்கு இதை குறிக்கக்கூடிய. குடும்பத்தில் ஒரு புதிய நபர்கள் வருவதற்கும் இந்த இரண்டாம் இடம் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். சப்போஸ் இரண்டாம் இடம் பாதிக்கப்பட்டு இரண்டாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டிருந்தால் குடும்ப வாழ்க்கை, பணம் வரும் வழி இதெல்லாம் ஜாதகருக்கு ஒரு சிக்கலான விஷயமாகத்தான் இருக்கும். அப்போது இரண்டாம் பாவம் யாருக்கெல்லாம் நன்றாக இருக்கிறதோ அவர்களுக்கு பொருளாதார ரீதியான வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், குடும்ப ரீதியான வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். அப்போது அகம் சார்ந்த விஷயமும் புறம் சார்ந்த விஷயமும் ஜாதகருக்கு முழு அளவில் நன்றாக கிடைக்க வேண்டும் என்றால் இரண்டாம் அதிபதி நன்றாக இருக்க வேண்டும். இவை பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.